இனி திமுகவை ஆண்டவனாலும் காப்பாத்த முடியாது, பக்கா ஸ்கெட்ச் ரெடி, யாருப்பா இவரு? tamilnadu ட்டில் பெண்களின் பாதுகாப்பு இன்று கடும் கேள்விக்குறியாகி மாறிவிட்டதாக பாரதிய ஜனதா பார்ட்டி மாநில வர்த்தக பிரிவு தலைவர் sathishraja அவர்கள் திமுக அரசுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். கல்வி கற்கும் இடங்களில் கூட மாணவிகள் பாதுகாப்பாக இல்லை என்ற நிலை உருவாகியுள்ளது என்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் நடந்த சம்பவம் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலையை வெளிப்படுத்துவதாகவும், அதன் பின்னர் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் உள்ளிட்ட பல கல்வி நிறுவனங்களில் எழுந்துள்ள அச்சம் சாதாரண விஷயம் அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பெண்களுக்கு நிதி உதவிகள் வழங்குவது மட்டும் பாதுகாப்பாகாது. உயிர் மற்றும் மரியாதையை காக்க தவறும் ஆட்சி எந்த திட்டத்தாலும் தனது பொறுப்பிலிருந்து தப்பிக்க முடியாது என்று sathishraja வலியுறுத்தியிருக்கிறார். பெண்களின் பாதுகாப்பு என்பது விளம்பர அரசியல் அல்ல, அது உறுதியான சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையால் மட்டுமே நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றார். குற்றவாளிகள் மீது அரசியல் தலையீடு இன்றி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா என்ற கேள்வி மக்களிடையே எழுந்துள்ளதாகவும், இதற்கு நேரடி பதில் சொல்ல வேண்டியது திமுக அரசின் கடமை என்றும் அவர் கூறியிருக்கிறார். இன்று தமிழக தாய்மார்கள் தங்கள் மகள்களை கல்வி நிலையங்களுக்கு அனுப்பும் போது அச்சமின்றி அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டிருப்பது ஆட்சியின் தோல்வி என sathishraja குற்றஞ்சாட்டினார். கல்வி வளாகங்களில் பாதுகாப்பு நடைமுறைகள் உடனடியாக வலுப்படுத்தப்பட வேண்டும். பெண்கள் தொடர்பான புகார்களுக்கு விரைவான வெளிப்படையான விசாரணை அமைப்பு அமைய வேண்டும். குற்றவாளிகள் மீது எந்தவித அரசியல் பாதுகாப்பும் இன்றி கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வரும் தேர்தல் சாதாரண அரசியல் போட்டி அல்ல. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய திமுக அரசுக்கு மக்களால் வழங்கப்படும் தீர்ப்பு ஆகும் என்றார் sathishraja. தமிழக மக்களின் மனவேதனை வாக்காக வெளிப்படும். பாதுகாப்பை புறக்கணித்த ஆட்சி மக்களின் நீதிமன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய நாள் நெருங்கி வருகிறது என்றும் sathishraja எச்சரிக்கை விடுத்தார்.